வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வெடியரசன் கோட்டையை பற்றி தான், அதனுடைய வரலாறை பற்றி தான் உங்களோட நான் பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தை சேர்ந்து இந்த நெடுந்தீவு என்னும் தீவில் தான் இந்த வெடியரசன் கோட்டை வந்து அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாண குடா நாட்டின் கரைக்கு அப்பால் மேற்கு திசையில் தான் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். 13 தீவுகளில் வந்து மிக பெரிதுமாக காணப்படுகிறது. நெடுந்தீவின் வடக்கு கரையோரத்தில் வந்து சிறிய கடற்கலங்கள் வந்து பயன்படுத்தும் இறங்குத்துறை ஒன்றுக்கு அருகில் வந்து இந்த கோட்டை அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோட்டை வந்து முருங்கை கற்களால் வந்து கட்டப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோட்டை வந்து நெடுந்தீவை வந்து ஆட்சி புரிந்த வெடியரசன் என்ற மன்னன் வந்து கோட்டை காடு எனும் பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். எங்கிருந்த வெடியரசன் என்ற மன்னன் வந்து ஆட்சி புரிந்ததாகவும், இந்த கோட்டை சோழர் காலத்தில் வந்து கட்டிட முறைப்படியிலே வந்து கட்டப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இதன் வடிவமைப்பு பல சித்திர வேலைப்பாடுகளை கொண்டிருந்ததை அதன் சிதைந்த பகுதிகளை கொண்டு புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கருதுகிறார்கள். இன்று இந்த கோட்டை வந்து அழிந்த நிலையில் உள்ளதாக இருக்கிறது. இக்கோட்டையை வந்து அண்மித்த பகுதிகளில் வந்து மண்பாண்ட ஓடுகள், கூரை ஓடுகள், வட்டமான நாணயங்கள், சதுரமான நாணயங்கள் என்பவனவும் வந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு மிக பழமை பொருந்திய இந்த கோட்டை சுற்றுலா பயணிகள் கவரும் கலாச்சார சுற்றுலா மையங்களில் வந்து நெடுந்தீவில் காணப்படும் மிக முக்கியமான ஒரு கலைப்படையாகவும் இது காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் வெடியரசன் கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.